Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சிக்கன் 65 தான் செய்ய போகிறோம். இதுக்கு என்னென்ன அரைக்கலான்னு பார்க்கலாம். ஒரு 10 சின்ன வெங்காயம், ஒரு 8 பூண்டு, 2 துண்டு இஞ்சி, இது எல்லாத்தையும் அரைச்சிட்டு வந்தாச்சு. ஒரு அரை கிலோ சிக்கன் வாங்கி மஞ்சத்தூள் போட்டு நல்லா கழுவி வச்சுருக்கேன். இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் ஜீரகம், அப்புறமா நம்ம அரைச்சி வச்சிருந்த பேஸ்டெல்லாம் சேர்த்துக்கலாம். அரும்பு மீச முகத்தில் வளர்ந்தா எங்களை கொஞ்சம் சீண்டி பார்க்குது. அப்புறமா கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். தூள் உப்பு தான் சேர்த்துக்கலாம். அப்புறமா ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அப்புறமா நவீன் சிக்கன் பொடி தான், அதையும் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ அதை நல்லா பிசைஞ்சு அது கூட 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவரும் ஒரு ஸ்பூன் அரிசி மாவும் சேர்த்து நல்லா பிசைஞ்சு ஒரு 1/2 அன் ஹவர் ஊற வச்சுருக்கேன். 1/2 அன் ஹவருக்கு அப்புறமா பொரிக்கலாம். இப்போ பொரிச்சாச்சு சிக்கனை. சிக்கன் 65 ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இது மாதிரி செஞ்சு பார்த்து சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்லா கிரிப்ஸியாக இருந்துச்சு. Thank.